இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஒரு பொருள் வாங்கியிருக்கேங்க. ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி ஒரு ஆஃபரில் போய்கிட்டு இருந்துச்சா, உடனே வாங்கிட்டேங்க. இது வேறு எதுவும் இல்லை, Mini Stove தாங்க. இது கூட சேர்த்து ரெண்டு பியூட்டன் கேஸும் சேர்த்தே வாங்கிட்டேன். இதில் வந்து அந்த ஸ்டவ்வோட ரேட்டு 280 ரூபாய்க்கும் பியூட்டன் கேஸோட ரெண்டு இது சேர்த்து 250 ரூபாய்க்கும் வாங்கினேங்க. சரி ஓகேங்க, இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு சின்ன ஒரு பையோட சேர்ந்து தான் தந்திருக்காங்க, சுருக்கு பை. இதை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா உள்ளக்க Mini Stove வந்து இருக்குங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக வந்து இருக்குது. இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதாவது அந்த மேலே உள்ளதை வந்து அப்படியே எடுத்தோம் அப்படின்னா பெரிய பாத்திரம் வரைக்கும் வந்து மேலே வந்து வச்சுக்கலாம். அதுபோக கீழே வந்து ஸ்டாண்டுமே தந்திருக்காங்கங்க. அதை வந்து எடுத்து விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பரவலாக வந்துடுது. அதனால் வச்சு வந்து சமைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக லைட்ரு நம்ம வந்து வேறு எதுவும் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதிலே இழுத்து விட்டோம் அப்படின்னா முன்னாடி ஸ்பார்க் வரும், அதை வச்சு பற்ற வச்சுக்கலாம். அதுபோக அந்த கேஸோட ஸ்பீடை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கும் தந்திருக்காங்க. ரெண்டு பியூட்டன் கேஸ் வந்து 400 ml வந்து இருக்குங்க. சரி, இதை மாட்டுறது ரொம்ப ஈஸி தாங்க. ஜஸ்ட் வந்து அந்த இதில் வந்து ஒரு சின்ன கேப் இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி கீழே வந்து வச்சுட்டு அந்த கேப் வழியாக வச்சு ஒரு திருகு திருகிட்டோம் அப்படின்னா லாக் ஆகிக்கிறோம். இதில் வந்து ஃப்ளேம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறட்டு ஜஸ்ட் வந்து அந்த இதை வந்து வச்சோம் அப்படின்னா தீ வந்து பற்றிக்கிறது. அதுக்கடுத்து ஹையாக வந்து வைக்க வைக்க பாருங்கள் எப்படி எரியுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஹையாக வைக்கலாம். இது வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா இந்த கேஸுக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் 1.25 மணி நேரம் வரைக்கும் எரியுங்க. நம்மளுக்கு இந்த அளவு வச்சு சமைச்சாலே போதுமானதாக, அதுவே ரொம்ப நாளைக்கு இருக்கும். கேம்பிங்க்குனா கரெக்டாக யூஸ் ஆகுங்க. சரி ஓகே, இதில் ஏதாவது சமைச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரத்தை வந்து வச்சு அப்படியே எண்ணெயை ஊற்றி ஒரு ஆம்லேட் வந்து எனக்கு தெரிஞ்சதை வந்து போட்டு பார்த்தேன். கரெக்டாக நல்லா தான் ஒர்க் ஆகுதுங்க. அந்த ஹீட்னா நல்லா தான் வருது. அது போக அந்த ஸ்டாண்டு வந்து நல்லா கரெக்டாக இருக்கனால வச்சு சமைக்கிறதுக்கும் நல்லா இருக்குது. மேலேயுமே பெருசாக வந்திருக்கனால எவ்வளோ பெரிய பாத்திரம்னாலும் வச்சுக்கலாம். கரெக்டாக வந்து விழுகலை, கரெக்டாக தான் இருக்குது. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் டேக் பண்ணியிருக்கேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.